Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இப்போ சொல்லக்கூடிய இந்த இலை பூ இந்த ரெண்டு மேலேயும் நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட் வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த மாதிரி தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். Mar-29 தேதி சனிக்கிழமை இன்று அமாவாசை திதி வருது. இந்த நாளில் சூரிய கிரகணம் நடக்க போகுது. ஆனால் இந்த ஒரு சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதால நமக்கு எந்தவித பாதிப்பும் ஜோதிடர்களோட கருத்தும் இதுதான். இருந்தாலும் சூரிய கிரகணம் நடக்கும்போது பூமிக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். இந்த ஒரு சனிக்கிழமை அமாவாசைக்கு இரட்டிப்பு சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனி பெயர்ச்சி நடக்க போகுதாம். இந்த அற்புதம் வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் பரிகார முறைகளும் நமக்கு எக்கச்சக்கமான பலன்களை கொட்டி கொடுக்க போகுது. உங்கள் வீட்டில் மனக்குழப்பம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், திருஷ்டி பாதிப்பு, எதிர்மறை ஆற்றலோடு தாக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக நோய் வந்துக்கிட்டு இருக்குது, அடிக்கடி சண்டைகள் ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரம் ரொம்பவே கை கொடுக்கும். முதல்ல இதை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா Mar-29 இருந்தாலும் வந்து Mar-28 வந்து அமாவாசை தேதி ஆரம்பிச்சிருது. Mar-29 5:12 நிமிஷம் வரைக்கும் சனிக்கிழமை வந்து மாலை இருக்குது. அதனால் அமாவாசை எல்லா வழிபாட்டையும் நான் இன்று மாலை 5:12 முடிச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பிரதமை பிறந்துருது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்த நேரப்படி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நேரம் பிற்பகல் 2:20 நிமிஷம் எல்லாம் ஆரம்பித்து அதிகபட்சமாக கிரகணம் 4:15 நிமிஷத்துக்கு எல்லாம் உச்சத்தில் இருக்கும். கிரகணம் முடியக்கூடிய நேரம் வந்து மாலை 6:13 நிமிஷம், கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனாலையும் வடக்கு ஆசிய பதிவுகளை தான் கிரகணக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதே சமயம் அமாவாசை திதி அப்படிங்கிறது வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. வழிபாட்டுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் 12 மாதங்களில் இறுதி மாதம் வந்தாலும் எக்கச்சக்கமான விரத தினங்கள், விசேஷ தினங்கள் வரக்கூடியது. ஸ்ரீராமநவமி இது எல்லாமே வந்து வரக்கூடியது. பங்குனி மாதத்தை மாங்கனி மாதம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. அடுத்து பிறக்கக்கூடிய சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா செழிப்பான மாதமாக பிறக்கணும். பிறக்கக்கூடிய தமிழ் வருடம் நன்கு பிறக்கணும் அப்படிங்கிறதும் இந்த பங்குனி மாதத்தை நீங்கள் முழுமையாக நிறைவு செய்யணும். பங்குனி மாதத்தில் எக்கச்சக்கமான விசேஷ தினங்கள் வருது. பொதுவாக பங்குனி மாதத்தை முருகனுக்கு ஏற்ற மாதம்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த விரத தினங்களே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. பங்குனி மாதம் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமைகளையும் நீங்கள் உத்தரமாகவே பாவிச்சு முருகப்பெருமானை வணங்கினால் வீட்லேயும் கோவில்லையும் நீங்கள் இறை வழிபாடு செய்கிறதும், பித்திருக்களுக்கான வழிபாடு நடத்துகிறதும், பித்திருக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், பித்திரு சாபம் பித்திருக்களை அழிக்கிறது எல்லாத்தையும் தாராளமாக செய்யலாம். இது போக நாம் சொல்லக்கூடிய இது ரெண்டையும் பயன்படுத்தி நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் தலைகீழாக மாற்றக்கூடிய அற்புத வழிபாடு. சரி, எத்தனை மணிக்கு ஏற்றலாம் அப்படின்னா சனிக்கிழமை 9 மணிக்கு மேலே நீங்கள் வந்து ஏற்றலாம். அதாவது நீங்கள் வந்துட்டு ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஒருவேளை பகல் நேரத்தில் வெளியில் போயிடுவோம், இல்லை வீட்டில் இருக்க மாட்டோம், எத்தனை மணிக்கு மேலே வரும் அப்படின்னு பரவாயில்ல. அமாவாசை தேதி இருக்கக்கூடிய அந்த மீதி நேரத்தில் மாலை உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேப்ப மரத்து இலை, அதுக்கப்புறம் அதிலிருந்து பூ, அதுலேயும் மலை வேம்பாக இருந்தால் கூடுதல் விசேஷங்க. உங்கள்கிட்ட என்ன வேப்பம்பூ இருக்குதோ அந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய வேப்ப இலையை கொஞ்சமாக வேப்பம்பூவையும் பறிச்சுட்டு வந்து கழுவி சுத்தப்படுத்திக்கோங்க. இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றுறீங்களோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வந்து அந்த இலையும் அதுக்கு மேலே பூவையும் பரப்பி வச்சு அதுக்கு நடுவில் வந்து அகல் விளக்கு தான் வச்சு ஏற்றணும். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றக்கூடாது. மண் அகல் விளக்கு வைத்து தீபம் போட்டு எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, இந்த தீபத்தை மகமாயி மாரியம்மனாக பாவித்து 3 தெய்வங்களுக்காக மகாலட்சுமி தாயாருக்காக சமர்ப்பிக்கலாம். ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது பொதுவாக மாரியம்மனை வணங்குறதுக்கான அற்புதமான ஒரு நாள் தான். மகாலட்சுமி தாயாரையும் வணங்குறது விசேஷம்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு எரியுது இல்லை, அந்த நேரத்தில் நீங்கள் எல்லா விதமான தெய்வங்களையும் நீங்கள் மனசார வேண்டிக்கிங்க. இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அதுக்கப்புறம் மகமாயி மாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி இவங்கெல்லாம் மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் மற்ற விளக்குகள் எல்லாம் எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் இந்த வேப்பம்பூ அப்புறம் இலை மீது ஏற்றக்கூடிய தீபமும் வந்து அந்த நேரத்தில் உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் எல்லா தெய்வங்களைட்டையும் மனதார கேளுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு, நோய் நொடி நீங்கணும், மனங்குழப்பம் நீங்கணும், பணவரவுக்கு எந்த ஒரு விஷயம் தடையாக இருக்கோ அந்த தடை நீங்கணும் சொல்லி எல்லா தெய்வங்களையும் மனசார வேண்டிக்கிட்டு அந்த தீபத்தை உங்கள் வீட்டில் எரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் கூட அன்றைய வேலையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் எரியட்டும். விளக்கை குளிர வச்சுட்டு அன்றைக்கு இரவே மறுநாளோ ஞாயிற்றுக்கிழமை வேப்ப இலையை பூவையும் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல செடிகளில் கூட போடுங்க. இல்லைன்னா அதை பத்திரப்படுத்தி வைங்க. பூ அப்புறம் வேப்ப இலை இது ரெண்டையுமே மகமாயிக்கு உரியது. ஒரு ஐதீகம். அமாவாசை மாதிரியான நாட்களில் சக்தி அப்படிங்கிறது ரொம்ப மேலோங்கி இருக்கும். அந்த நாளில் மகாலட்சுமி தாயாருங்கிறது நீங்கள் தீபத்தை ஏற்றும் போது அந்த தீபத்தில் மாரியம்மன் மகமாயி வந்து அமர்ந்து உங்களுக்குள்ள வீட்டுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் நிறைவேற்றி நோய் நொடி இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு அருள்வாள். எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். ஆனால் வீடுகளில் ரொம்ப எளிமையாக எல்லாராலும் எல்லா நேரங்களையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான் இந்த தீபத்துக்கு. நீங்கள் செலவு 5 நிமிடங்கள்லேருந்து 10 நிமிடம் தான். இது உங்கள் வாழ்க்கையே மாற்றப்போகும், குடும்பத்தையே தலைகீழாக புரட்டி போட போகுது. நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா அமாவாசை நாட்களும் கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். கூடவே இன்றைய தினம் அமாவாசை அப்படிங்கிறதான தர்மங்கள் வந்து செய்ய முயற்சி பண்ணுங்கள். பித்திருக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதியோர்களுக்கு கையால் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. ஏழை எளிய மக்களுங்களுக்கு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கியாவது கொடுங்க. கோவில் வாசலில் எவ்வளோ பெரிய ஆசான் கேட்டு கையால் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தை முருகப்பெருமான் உகந்த ஒரு மாதம் இது. முருகப்பெருமானுக்கு உகந்தது தான். இன்னொரு பக்கம் சனி பெயர்ச்சி இன்றைய தினம் ஆரம்பிக்குது. காலபைரவரை வணங்குங்க. அமாவாசை திதியில் காலபைரவரை எதுக்காக வணங்குற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். காரணம் அமாவாசை கிடையாது, இன்றைய தினம் வந்து சனிக்கிழமையும் இருக்குது. அவருக்கு குருவே இந்த காலபைரவர் தான். சிவபெருமானையும் காலபைரவரையும் வணங்கிட்டு வரவங்களுக்கு சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், கிரக தோஷங்கள் எல்லாமே வந்து ஓங்கி விழக்கூடிய அழி தாங்கி விழும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து இருக்கும். இந்த தீபத்தை இன்றைய தினம் நேரம் எப்போ கிடைக்குதோ அப்போ மறக்காமல் இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. மறந்துடாதீங்க, தீபத்தை ஏற்றுங்க. மீண்டும் இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னு சொல்கிறேன். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது சில்வர் தட்டோ அல்லது வந்து பித்தளை தட்டு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த தட்டு எடுத்துட்டு சின்ன தட்டாக இருந்தால் கூட போதும். அது மேலே ஃபஸ்ட்டு வந்து வேப்ப இலையை பரப்பி வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வேப்பம் பூவை பரப்பிக்கிங்க. அதுக்கு மேலே ஒரு நடுவில் அகல் விளக்கு வச்சு அதில் திரி போட்டு நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிடுங்க. தீபம் ஏற்றி மனதார அந்த தீப ஒளியை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. 100% உங்கள் வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.